மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு நானும் நம்முடைய துறையின் செயலாளர் அவர்களும் டிபிஎச், டிஎம்யூ உள்ளிட்ட உயர் அலுவலர்களும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு அதிகனமழை பாதிப்பால் பாதிப்புக்குள்ளான பகுதிகளை நேரடியாக ஆய்வு செய்து அங்கே நடத்தப்படுகிற மருத்துவ முகாம்கள் பற்றிய கணக்கு அவைகளை நேரடியாக ஆய்வு செய்து எல்லா இடங்களிலும் மருத்துவ முகாம்கள் நடைபெறுகிறதா என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் கூட்டாம்புளி, போடம்மாள்புரம், பிரம்மலாபுரம், இருவப்பபுரம், செவந்தியாபுரம், சாயர்புரம், சுப்பிரமணியபுரம், நட்டாத்தி, பெருங்குளம், மங்களக்குறிச்சி, ஏரல், ஆழ்வார் திருநகரி, திருவைகுண்டம், காயல்பட்டினம், ஆத்தூர் ஆகிய பகுதிகளுக்கு காலை தொடங்கி இரவு வரை நாங்கள் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் நேரடியாக சென்றதோடு மட்டுமல்லாது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மருத்துவ முகாம்கள் பற்றிய ஆய்வும் மேற்கொண்டோம். ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இந்த மருத்துவ முகாம்களை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பதினேழாம் தேதி தொடங்கி நேற்று இரவு வரை இந்த நான்கு மாவட்டங்களிலும் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களில் முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களில் நடத்தப்பட்ட முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய பொதுமக்கள் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பேர். இதில் காய்ச்சல் பாதிப்புள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டோர் எட்நூத்தி அறுபத்தி நாலு பேர். சளி மற்றும் இருமல் உபாதைகள் உள்ளானவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து பேர். இவர்களுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டு அனைவருமே இப்பொழுது குணமடைந்து நன்றாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னமும் தொடர்ந்து பல நாட்கள் இந்த முகாம்களை நீடித்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடியில் தொண்ணூத்தி மூன்று மருத்துவ வாகனங்கள், நடமாடும் மருத்துவ வாகனங்களும், நெல்லையில் முப்பத்தி ஒரு நடமாடும் மருத்துவ வாகனங்களும், கன்னியாகுமரியில் முப்பத்தி ஆறு நடமாடும் மருத்துவ வாகனங்களும், தென்காசியில் முப்பதும் ஆக மொத்தம் நூத்தி தொண்ணூறு நடமாடும் மருத்துவ வாகனங்கள் இன்றைக்கு முகாம்களை நடத்த தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு வாகனமும் மூன்று அல்லது நான்கு இடங்களில் தேவைக்கேற்ப இந்த முகாம்களை நடத்துகிறார்கள்.